வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. Group 4 GK சிலபஸ்ல வரலாற்று பகுதியில் மிக முக்கியமான தலைப்பு சிந்துவெளி நாகரிகம் முதல்லயே கொடுத்து வச்சிருக்காங்க. இதுல 2019 Group 4 எக்ஸாம்ல 2 கேள்வியும், 2022 Group 4 எக்ஸாம்ல 2 கேள்வியும் கேட்டிருக்காங்க. இந்த தலைப்பு புது புக்கில் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டா, ஃபர்ஸ்டா 6ஆம் வகுப்பு புதிய சமூக புத்தகத்துல சிந்து வேலி நாகரிகம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல 75 லைன் பை லைன் கொஸ்டின் ஆன்சரா எடுத்திருக்கோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பாருங்களேன், எக்ஸாம்பிளுக்கு வரலாறு என்ற சொல் எம் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் கிரேக்க மொழி. இதே மாதிரி கொஸ்டின் ஆன்சரா வந்து நம்ம பார்த்தீங்கன்னா 75 லைன் பை லைன் நோட்ஸ் எடுத்திருக்கோம். அது கூடவே 41 கொஸ்டின்ஸ் வந்து Group 4 தரத்துல ஆன்லைன் டெஸ்டாகவும் வச்சிருக்கோம். அதுக்கப்புறமா 11ஆம் வகுப்பு புத்தகத்துல வரலாறு ஹிஸ்டரி புக்ல வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய இந்திய தொடக்கம் முதல் சிந்து நாகரிகம் வரை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இதுல சிந்துவெளி மட்டும் நான் எடுத்து 71 லைன் பை லைன் நோட்ஸும் அதுக்கு Group 4 தரத்துல 100 கேள்வியும் ஆன்லைன் டெஸ்டா வச்சிருக்கேன். அதுக்கு அடுத்ததா 11th புக்ல எத்திக்ஸ் புக்ல வந்து பார்த்தீங்கன்னா சிந்து நாகரிகம் கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரு 55 லைன் பை லைன் நோட்ஸும் 75 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டாகவும் Group 4 தரத்துல வச்சிருக்கோம். ஆக மொத்தம் ஒரு வரி வினா வந்து 201 இருக்குதுங்க. ஜஸ்ட் 12 பக்கம் தான், கடகடகடன்னு படிச்சு முடிச்சிடலாம். அதுக்கு அடுத்ததா 216 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்டாகவும் வச்சிருக்கோம். சரிங்களா? இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்றது, இந்த டெஸ்டெல்லாம் எப்படி எழுதுது, ஏன்னா 216 கொஸ்டின்ஸும் 5 டெஸ்ட் லிங்காக பிரித்து பிரித்து கொடுத்துருக்கேன். அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. எப்படி டவுன்லோட் பண்றது, டெஸ்ட் எழுதுன்னு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா Telegram குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயிண்ட் ஆகிடுங்க. நம்மளோட டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சரி, என்கிட்ட வந்து Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. ஏன்னா பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. அப்படியே இந்த நோட்ஸை பாருங்களேன், நான் ஓவரால் சொல்லிட்டு அப்படியே வந்துடுறேன். பாருங்க, இப்போ 6th புக்கில் 75 கேள்விங்களா, அப்படியே பாருங்க, ஜஸ்ட் சிங்கிள் லைன் தான் கொஸ்டின் ஆன்சர். அந்த கொஸ்டின் ஆன்சரை நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு வந்து ஹைலைட் பண்ணியே கொடுத்துட்டேன். சரிங்களா? ஜஸ்ட் 5 4 பக்கம் தான், உண்மையை சொன்னால் 4 பக்கம் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 11th history புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 71 கேள்விகள் இருக்கு இல்லையா, அதுவும் பாருங்கள். இதில் இங்கே ஹைலைட் பண்ணது என்னென்னா 2024 10ஆம் வகுப்பு தரத்தில் நடந்த எக்ஸாமில் டைரக்டாக நம்ம நோட்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. அதை நான் ஹைலைட்டும் பண்ணியிருக்கேன். அந்த கேள்வியை இந்த பிடிஎஃபோட எண்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எத்திக்ஸில் வந்துடும். எத்திக்ஸ்லேயும் பாருங்கள், ரொம்ப சிம்பிளுங்க. ஜஸ்ட்டு கடகடகடன்னு அப்படியே வாசிச்சுட்டு போயிடலாம். சரிங்களா? உங்களுக்கு இதுக்கு வாய்ஸ் வேணும் அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நாங்கள் அந்த வாய்ஸும் ரெடி பண்ணிடுறோம். 10 பக்கம் தான் உண்மையை சொல்லணும்னா. சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து ப்ரூஃபோடு சேர்த்து தான் 12 பக்கத்துக்கு வந்திருக்கு. சரிங்களா? சூப்பர். இது எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த டெஸ்ட் சொன்னேன் இல்லையா, 210 கேள்விகள், அது எப்படி எழுதுன்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேங்க. நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் Test Plan அப்படின்னு கொடுத்துருப்பேன். சரிங்களா? அப்படி இல்லைன்னா இந்த PDF download பண்ணிட்டீங்கன்னா இதோ இருக்கு பாருங்க, Test Plan அப்படின்னே சொல்லிட்டு இங்கே ஒரு லிங்க் வந்து ப்ளூ கலரில் இருக்குங்களா, அதை டச் பண்ணுங்க. நாங்கள் டச் பண்ணுறேன். இதை டச் பண்ணோம்னே என்னுடைய இதுல வந்து ஓப்பன் கேட்கும், நான் ஓப்பன் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஓப்பன் கொடுத்தோம்னே நம்மளுடைய வெப்சைட்டுக்கு போகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நெட்டு ஸ்பீடை பொறுத்து இருக்கும். சரிங்களா? இங்கே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு சிரமமே இல்லைங்க, எல்லாமே அழகாக பிரித்து பிரித்து கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் PDF வேணா PDF download பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டெஸ்ட் வேணா எந்த டெஸ்ட்டு எப்போ வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம். இதுக்குன்னு தனியாகவே பாருங்கள், சிந்துவெளி நாகரிகத்துக்கு தனியாக கொடுத்துட்டோம். இதில் ஃபஸ்ட்டாக PDF download அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் here அப்படின்னு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் அது எப்படின்னு பின்னாடி சொல்கிறேன். அது கீழே வந்தீங்கன்னா இப்போ பாருங்கள், 6th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 41 கேள்விகள் ஆன்லைன் டெஸ்ட்டாக வைக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது மட்டும் தனி டெஸ்ட். நான் டேட்லாம் மென்ஷன் பண்ணலை, ஏன்னா நீங்கள் எப்போனாலும் எழுதி பார்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்து ஷெடியூல்லாம் போடல. உங்களுக்கு மொத்தமே கொஷின் ரெடியாக இருக்குது. 210 கேள்வியும் இப்போ நீங்கள் எழுதுனா கூட எழுதலாம். புரியுதுங்களா? ஸோ அப்போ நான் 6th புக்குக்கு தனி டெஸ்ட் லிங்க் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 11th புக்கில் வந்து ஹிஸ்ட்ரி புக்கில் 100 கேள்விகள்னு சொன்னேன் இல்லையா, அதை நான் 2 டெஸ்ட் லிங்காக வச்சுருக்கேன், 50 50ன்னு. சரிங்களா? அதுக்கப்புறம் எத்திக்ஸ் புக்கில் வந்து மொத்தம் ஒரு 70 கேள்வி என்னவோ சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுவும் 2 டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். ரொம்ப அதாவது மேக்ஸிமம் ஒரு 40-50 கேள்வி மட்டும்தான் டெஸ்ட்டாக இருக்கும் ஒரு லிங்க். சரிங்களா? 100 கேள்விலாம் ஒரே முட்டா கொடுத்தா உங்களுக்கு டைம் இருக்காது இல்லையா, அதனால பிரித்து கொடுத்தாச்சு. சரிங்களா? ஸோ இப்போ அப்படியே நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஏதாவது ஒரு டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். முதல்ல 6th புக்கில் இருக்கிறது இந்த கிளிக் இயர்னு இருக்குது பார்த்தீங்களா, ப்ளூ கலரில், அதை டச் பண்ணுங்க. ஸோ அதை டச் பண்ணால் நம்மளுடைய டெஸ்ட் பேஜுக்கு போயிடும். இங்கே வந்துட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு என்ன ஆகும்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் இங்கே பாருங்கள், டெஸ்ட்டு அதாவது GK Group 4 GK test 1 சிந்துவெளி நாகரிகம் 6th new புக்கில் 1லேருந்து 41 கேள்விகள். சரிங்களா? ஸோ அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்னு இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சுட்டாவே உங்களுக்கு என்ன ஆகும், கொஷின் காட்ட ஆரம்பிச்சிடும். இது ஜஸ்ட் ரிவிஷன் தான். எக்ஸாம் கிட்ட 35 நாள் தான் இருக்குது இல்லையா? ஜஸ்ட் அப்படியே கொஷின் ஆன்சர் பார்த்துட்டு போயிட்டு வந்துருதான். சரிங்களா? இப்போ நான் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன்னு வச்சுங்க. கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தவறாக இருந்தால் ரெட்ல காட்டும். புரியலையே? இப்போ நான் என்ன பண்ணுறேன், அடுத்த கேள்வி எடுத்துக்கிறேன். இந்த கேள்வியில வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ஒரு கொஸ்டின் படிச்சிருவோம். ஹரப்பா நாகரிகத்தின் இடிபாடுகள் பற்றி முதல் முதலில் தன்னுடைய நூலில் குறிப்பிட்டவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நான் ஆப்ஷன் சி வந்து அலெக்சாண்டர் கனிகாம் அப்படின்றத நான் வைக்கிற கை வைக்கிறேன். சரிங்களா? இப்போ இது கரெக்டா இருந்தா கிரீன்ல காட்டும். நான் ஆப்ஷன் சி கை வச்சேன், தவறு, அதனால ரெட்ல ஹைலைட் பண்ணிடுச்சு. அதுக்கு எது சரியோ கிரீன்ல காட்டுது. புரியுதுங்களா? ஸோ இப்போ இந்த question correct, sorry you are ராங்னு சொல்லுது. நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இந்த பட்டன் இருக்கு பார்த்தீங்களா, அதை கை வைங்க. அதை கை வச்சிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டுக்கு வந்துடும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்துருச்சு பாருங்க. ஸோ உங்கள் மொபைலில் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இதுக்கு நான் என்ன பண்ணுறேன், ஆப்ஷன் ஏ கை வைக்கிறேன். பாருங்க, இப்போ நான் ஆப்ஷன் ஏ கொஸ்டின்லாம் படிக்கல, ஜஸ்ட் ஆப்ஷன் ஏ கை வச்சேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டிடுச்சா, அதுக்கு well done you are correct மெசேஜும் வந்துருச்சு. அவ்வளோதாங்க. ஸோ அப்போ கரெக்டாக இருந்தால் க்ரீனில் மட்டும் காட்டும், வெல் டன் you are கரெக்டுன்னு சொல்லும். இந்த இடத்துல வந்து பார்த்தா இங்கே பாருங்க, இங்கே மொத்தம் 41 கேள்விகள் இருக்குது. அதில் நீங்கள் மூணாவது கேள்வியில் இருக்கீங்க. மூணாவது கேள்வி வரைக்கும் லைவ் ஸ்கோர்னு ஒன்று கொடுத்துருப்பேன். இப்போ வரைக்கும் நீங்கள் ஒரு கொஷின் கரெக்டாக போட்டிருக்கீங்க அப்படின்ற லைவ் அப்டேட்டும் வச்சுருக்கோம். ஜஸ்ட் கொஷின் அப்படியே நீங்கள் அந்த PDF 10 பக்கம் படிச்சுட்டு வந்துட்டு இந்த கொஷின்லாம் கடகடன்னு அடிச்சு பார்த்தாவே போதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேறு எதுவுமே வேண்டாம். சரிங்களா? ஸோ அழகாக ஃப்ரீ டைமில் கம்ப்ளீட் பண்ணிடுங்க. தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இதே மாதிரி 5 டெஸ்ட் லிங்காக கொடுத்துருக்கேன். நீங்கள் குரூப்பில் வந்துட்டீங்கன்னா நான் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு டெஸ்ட் லிங்காக கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன். சரிங்களா? ஓகே. இல்லைன்னா நீங்கள் இங்கேயே வந்து அப்படியே இந்த என்னது நான் கீழே வந்து டெஸ்ட் பிளான் ஒரு வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கு இல்லையா, அதை நீங்கள் புக் மார்க் பண்ணிக்கிட்டு எழுதி பார்த்துங்க. எல்லாமே அப்டேட் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? சரி சார், இப்போ PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று இங்கேயே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதோ இருக்கு பாருங்க, PDF டவுன்லோடுன்னு சொல்லிட்டு இங்கேயே கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அல்லது கீழே டிஸ்கிரிப்ஷனில் PDFன்னு கொடுத்துருப்பேன், அந்த லிங்க்கும் டச் பண்ணி நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையோ இல்லை எங்கே இருக்கிறதையோ கை வச்சுக்கோங்க. சரிங்களா? அந்த லிங்க்கு கை வச்சா நம்மளோட வெப்சைட் வரும். இங்கே வந்தால் ஒன்றுமே இருக்காது. அப்படியே வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கை வைங்க. அதை கை வச்சா ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. இங்கே டைமர் ஓடும், சரிங்களா? நீங்கள் கீழே வந்தால் தெரியாது எங்கன்னு, அதுதான் சொல்கிறேன். இங்கே பாருங்க, 15 செகண்ட் இருக்கு. இப்போ 8வது செகண்ட் 7 6 அப்படின்னு குறைஞ்சிட்டே வரும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் காட்டும். இதோ பாருங்க, வந்துருச்சுங்களா? இப்போ நீங்கள் இதை டச் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். என்கிட்ட டவுன்லோட் பண்ணிட்டுருக்கு, நான் பண்ணலை, நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கூடிய சீக்கிரம் இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மற்ற தலைப்புகளும் நம்ம அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக ஜிகேவில் நல்ல மதிப்பெண்ணே வாங்க முடியும். அடுத்த ஜிகே நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister.